திருநெல்வேலியில் எழுப்புதல் முழு இரவு ஜெபம், A revival all night prayer. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
கர்த்தர் வந்து அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் அவர் வார்த்தையை உறுதிப்படுத்துகிறவர். அவர் பொய்யுரையாதவர். வாயினால் சொன்னதை, இதை எனக்காக சொல்லல, உங்களுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு சொன்ன ஒரு வார்த்தையும் தரையில விழாது. ஆமென். அந்த சபையை எப்படி கட்டுவேன், இந்த வீட்டை எப்படி கட்டுவேன், ஆ, தேவ கரம் வெளிப்படும், கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். அது எதுவா இருக்கட்டும், உன்னை தேடி உன் வீட்டுக்கு வரும். ஐயா வாங்கிக்கோங்க ஐயா, இது எனக்காக சொல்ல, உங்களுக்காக சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் பல நன்மைகள், ஆமென், பல காரியங்கள் உங்களை தேடி வந்து, உங்களை தேடி வந்து, ஆமென்.
நடைபெறும் நாள் பிப்ரவரி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நேரம் இரவு ஒன்பது மணி முதல் காலை நான்கு மணி வரை. நடைபெறும் இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, பேரின்பபுரம் பஸ்டாண்ட் அருகில், N H ஏழு, நாகர்கோயில், E V M Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.